வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்கு? தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள், பொன்முடி அவர்களுக்கு எதிரான அந்த சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. என்னன்னா, சிறப்பு நீதிமன்றம் விடுதலை பண்ணாங்க பார்த்தீங்களா பொன்முடி அவர்களையும் பொன்முடி அவர்களுடைய மனைவியையும், அது ரத்தாகிறது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை வந்து கொடுத்திருக்காங்க. திமுகவுடைய ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த காலகட்டத்தில் அமைச்சராக பொன்முடி அவர்கள் இருக்கும்போது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு அப்படிங்கிற அந்த கேஸ் வந்து அந்த புகார் வருது. லஞ்ச ஒழிப்புத்துறை, விழுப்புரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை வந்து நடத்துறாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல சிறப்பு நீதிமன்றம் பொன்முடி அவர்களையும் பொன்முடி அவர்களுடைய மனைவியையும் இந்த கேஸ்ல இருந்து விடுவிக்கிறாங்க. இதனை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்றாங்க. அந்த கேஸ் விசாரணை தான் நடந்துச்சு. அந்த விசாரணையில தான் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இப்ப அதுல சில இன்னும் சில பாயிண்ட்ஸை வந்து நீதிபதி குறிப்பிட்டிருக்காரு. என்னன்னா, ஆதாரங்களை ஆராயாமல் இருவரையும் விடுதலை செய்தது அப்பட்டமான தவறு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி குறிப்பிட்டிருக்காரு. வெளிப்படையான பிழை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இரண்டு பேரின் வருமானத்தை ஒன்றாக சேர்த்து விசாரிக்க முடியாது அப்படின்னு சொன்ன சிறப்பு நீதிமன்றத்துடைய தீர்ப்பு அடிப்படையிலேயே தவறு அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. கடைசியாக நீதியின் கருவையே இது சிதைத்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி அவருடைய தீர்ப்புல வந்து குறிப்பிட்டிருக்காரு. வருகின்ற இருபத்தி ஒன்னாம் தேதி பொன்முடி அவர்கள் அவர்களுக்கான அந்த தண்டனை விவரம் இருக்கு பார்த்தீங்களா, அது அறிவிக்கப்படும். அப்ப இருபத்தி ஒன்னாம் தேதி காலையில பத்து முப்பது மணிக்கு பொன்முடி அவர்களும் பொன்முடி அவர்களுடைய மனைவியும் கோர்ட்ல நேரடியாக ஆஜராகணும், அப்படி இல்லைன்னா காணொலி காட்சி வழியாக ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் குறிப்பிட்டிருக்காரு. இருபத்தி ஒன்னாம் தேதி என்ன தண்டனை நீதியரசர் வழங்க போறாரு, இதை வச்சுதான் பொன்முடி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நம்மளால எழுத முடியும், சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு நாளாக டிசம்பர் இருபத்தி ஒன்னு அப்படிங்கிற தேதி பார்க்கப்படுது. ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் பொன்முடி அவர்கள் நீண்ட காலமாக அவர் திமுக தான் இருக்காரு. ஓகே, எத்தனை வருடங்கள் ஆரம்பத்திலிருந்தே திமுக தான் இருக்காரு. விழுப்புரம் மாவட்டத்துல திமுகவுடைய முதுகெலும்பு அப்படின்னா பொன்முடி அவர்களை சொல்லலாம். அப்ப பொன்முடி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையே ஒரு பெரிய கேள்விக்குறி ஆகும்போது விழுப்புரம் மாவட்ட திமுக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியா வந்து சொல்ல முடியும். ஆல்ரெடி பொன்முடி அவர்களுடைய மகன் கௌதம் சிகாமணி அவர்கள் எம்பியாக இருக்காரு. அதனால இப்ப தண்டனை வந்து பொன்முடி அவர்களுக்கு வழங்கப்பட்டு சிறைக்கு போயிட்டாரு அப்படின்னா கௌதம் சிகாமணி அவர்கள் எம்பியா இருக்கிறதுனால அவர் அந்த அந்த போஸ்ட்டுக்கு வந்து போட்டியிட முடியாது, இடைத்தேர்தலில் போட்டியிட முடியாது. அப்போ புதிதாக ஒரு நபர் வந்து போட்டியிடும் போது விழுப்புரத்தில் பொன்முடி அவர்கள் இவ்வளவு காலமாக அந்த விழுப்புரத்தை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருந்தாருல, திமுகவை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருந்தாருல, அதெல்லாம் இனி நடப்பதற்கு சாத்தியம் குறைவாக இருக்கு அப்படிங்கிறது தான் அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இதை தாண்டி திமுகவுக்கு சமீப காலமாக மிகப்பெரிய சோதனை என்னன்னா, ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக சிறையில் வந்து இருக்காரு, புழல் சிறையில் இருக்காரு. அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றமே சமீபத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனுவை கேன்சல் வந்து பண்ணிட்டாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் எப்ப விடுதலை ஆவாரு அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. இப்ப கூட விகடன் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. என்ன தெரியுமா? செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஃபேமிலி இருக்காங்களே, அவங்க செந்தில் பாலாஜி அவர்களுடைய குடும்பத்துக்கு ஆஸ்தான ஒரு ஜோசியரை போய் வந்து பார்த்திருக்காங்க. அப்ப அந்த ஜோசியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முன்னாடியே நான் வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு கண்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுத்தேன். ஆனா அதை அவர் வந்து பெருசா வந்து எடுத்துக்கல. இப்ப பாருங்க இவ்வளவு நடந்து போச்சு. சரி ஓகே, ஒரு பரிகாரம் வந்து சொல்றேன், அந்த பரிகாரத்தை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மீண்டு வருவாரு செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படின்னு ஜோசியர் சொன்னதாகவும், பிறகு அந்த பரிகார விஷயத்துல செந்தில் பாலாஜி அவர்களுடைய குடும்பம் களமிறங்கியிருக்காங்க அப்படின்னும் விகடன் வந்து செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படி வெளியே வந்தாலும் முன்னாடி இருந்த மாதிரி அவருடைய அந்த பாப்புலாரிட்டி இருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இது ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் சிறைக்கு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. அடுத்தது, அமலாக்கத்துறை இந்த மணல் விவகாரத்துல பாத்தீங்க அப்படின்னா நீதிமன்றத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க? தமிழக அரசாங்கம் முப்பத்தி ஆறு கோடி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் அளவுக்கு தான் கணக்கு காமிச்சிருக்காங்க. ஆனா நாலாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மணல் வந்து எடுக்கப்பட்டிருக்கு, நாலாயிரம் கோடிக்கு அதிகமாக மணல் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக நீர்வளத்துறை அதிகாரிகளை விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பும்போது துரைமுருகன் இருக்காருல்ல, தமிழக அமைச்சர், மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய உதவியாளர் நேரடியாக அந்த அதிகாரி கிட்ட ஆஜராக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தத்தை வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னு அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அப்ப துரைமுருகன் அவர்களுடைய உதவியாளர் பேர்ல இந்த மணல் விவகாரத்துல அடிபடுது. அதனால துரைமுருகன் அவர்களும் தமிழக நீர்வளத்துறை அமைச்சராக துரைமுருகன் அவர்கள் இருக்காரு. அப்ப துரைமுருகன் அவர்கள் விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு அமலாக்கத்துறை கூடிய விரைவாக சம்மன் அனுப்புவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சோசியல் மீடியால கருத்துக்களை பார்க்க முடியுது. சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, துரைமுருகன் அவர்கள் உடல்நலம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. எதுக்காக ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்னா, இது மாதிரி அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் அவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது திமுகவுடைய முக்கியமான அமைச்சர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு இப்ப சமீப காலமாக சமீபத்தில் திமுக சேர்ந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மினிஸ்டராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் வரைக்கும் பெரிய ஒரு சிக்கல்ல இப்ப இருக்காங்க. இது திமுகவுடைய தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதான் லேட்டஸ்டா வந்த தகவல். இப்ப பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு பெரிய விவகாரம் நடந்திருக்கு, இப்ப தமிழகத்துடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர் ஊழல் வழக்குல குற்றவாளி, அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு அமைச்சராக இருக்கும்போது அப்படின்னு நீதிமன்றமே சொல்லிருச்சு. இது தொடர்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் ஒரு விவாதத்தை கூட நடத்தலையே, எதுக்காக ஒரு டிபேட்டை கூட நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் மிக கடுமையான கேள்விகளை தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களை பார்த்து முன் வச்சுக்கிருக்காங்க. தெரிஞ்ச விஷயம் தானே தமிழக மீடியாக்கள் எப்படிப்பட்ட மீடியாக்கள்னு. இந்த லிஸ்ட்ல அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்கார்ல, திமுகவுடைய அமைச்சர், அவருக்கு எதிரான அந்த சொத்து குவிப்பு வழக்கு இருக்குல்ல, அதுல எங்களையும் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை நீதிமன்றத்துல கேஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த கேஸ் விசாரணையும் ஒரு பக்கம் வந்து நடந்துக்கு இருக்கு. ஓகே, எங்க கிட்ட முக்கியமான ஆதாரம் இருக்கு, அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எதிராக முக்கிய ஆதாரம் இருக்கு. அதனால அந்த ஆதாரத்தை பார்த்துட்டு எங்களையும் இந்த வழக்குல வந்து விசாரணை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக எங்களையும் வந்து உள்ள வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால தொடர்ந்து திமுக அமலாக்கத்துறை ரைடு விசாரணை, ஸோ இந்த வளையத்துக்குள்ள தான் திமுகவுடைய முக்கியமான அமைச்சர்கள்லாம் இப்போ வந்து மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறதான் லேட்டஸ்ட்டாக வந்த தகவல். ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.